காட்டுப்புத்தூர் அருகே மதுரவீரன் கோயிலில் திருடியவனை தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்த பொதுமக்கள். திருச்சி மாவட்டம் காட்டுப்புத்தூர் அருகே உள்ள கிடாரத்தில் புகழ்பெற்ற மதுரை வீரன் கோயில் உள்ளது. இந்த கோயிலின் பூசாரியாக தனபால் என்பவர் சாமிக்கு பூஜைகள் செய்து வந்தார். நேற்று இரவு வழக்கம் போல் கோயிலை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்று விட்டார். இதை நோட்டமிட்ட மர்ம நபர் மதுரை வீரன் சாமியின் கோயில் பூட்டை உடைத்தும் மேலும் கோவில் உண்டியலை உடைத்ததாகவும் கூறப்படுகின்றது. சாமியின் கழுத்தில் பக்தர் ஒருவர் வேண்டுதலுக்காக போடப்பட்ட ரூபாய் மாலையை திருடிய மர்ம நபரை அப்பகுதி பொதுமக்கள் பிடித்து தர்ம அடி கொடுத்து கோவில் தூணில் கட்டி வைத்தனர். பின்பு கோவில் பூசாரி தனபால் காட்டுப்புத்தூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். புகாரின் பேரில் விசாரணை செய்த காட்டுப்புத்தூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சங்கர் கிடாரம் மதுரை வீரன் கோயிலில் திருடியது காட்டுப்புத்தூர் அருகே உள்ள ஆலம்பாளையம் புத்தூரைச் சேர்ந்த சின்னசாமி மகன் சொக்கன் என்கின்ற சொக்கலிங்கம் என தெரிய வந்தது. இந்த நபர் மீது காட்டுப்புத்தூர் காவல் நிலையத்தில் ஏற்கனவே 6 திருட்டு வழக்குகள் உள்ளன. மேலும் பிடிபட்ட சொக்கன் பல்வேறு கோயில்களில் மட்டும் தனது திருட்டு வேலையை காட்டி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.